MKR sir பயலுக கொடூரமா.
அப்பொன்னும் இப்பொன்னும்
காலையும் சிலு சிலுக்குது,
வாழ சுருட்டுது
மச்ச கால
இந்த வெள்ளக்கால வலது கொம்ப சாக்கிது.
ஊருக்குள்ள இருக்கிற கிழவனெல்லாம் துடி துடிக்குது.
நான் என்ன வர்றேன், நீ என்ன வர்ற?
கருப்பா
ஆதி ஒரு காலம்
ஐயாக்கள் வாழ்ந்த காலம்,
பழைய கிழவங்க உள்ள நாளையில நம்ம கட்டி காத்த இந்த வடமாடு இந்த மஞ்சு உரட்டை இன்ன வரைக்கும் காத்து கொண்டிருக்கின்ற இளைய சமுதாயம் அத்தனை பேருக்கும்
இந்த தருணத்திலே
உலக அழிஞ்சாலும்
தமிழன் கலாச்சாரம் அழியாதாடா.
என்னைக்கு அழியாதடா. சேர்ந்து வாரிய கருப்பின் பெட்டிக்கார மாதிரியா.
கொடூரமா சிங்க பயலுகடா.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்துறவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்துறவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
இந்த செம்மண்ணு பூமியிலே வீரத்தினுடைய விளைநிலம் மேலும் சிலுசிலுக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களை உற்சாகம் மறந்து
சீட்டி அடியுங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் கைதட்டினா வீரர்கள் உற்சாக காலை அடக்குவார்கள்.